டைரக்டர் முகவரி காதல் சடுகுடு தொட்டி ஜெயா இருட்டு தலைநகரம் இப்படத்தை இயக்கின டைரக்டர் VZ துரை அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஐயோ, இது என்னங்க போறாங்க? யாரு இவன் பொக்கே எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த
அடுத்ததாக PRO union தலைவர் திரு விஜய் முரளி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக அசிஸ்டன்ட் கமிஷனர் திரு வளவன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக திரு காதல் சுகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அவர் விஜய் முரளி கொடுக்கல பூவை லூசு முண்டா கீரை முண்டா, அதுக்கு தான் அவனை விட.
எங்க பார்த்தா இருக்கு?
என்கிட்ட எல்லாம் வந்தான்னு வச்சுக்கோ, தூக்கி ஏற இருந்தா அவனுக்கு கொடுக்கல பாரு. இங்கே நான் போய் டவுட்டு கேட்குறேன். அதெல்லாம் தப்பு சார். யாரை விடணுமோ விடக்கூடாது.
அங்க சென்டரா இருக்கிறவங்களுக்கு நகரங்களா லைவ் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் எல்லாம் உங்க சீட்ல உட்காருங்க.
பொண்ணு பேச தெரியல. இப்பதான் கிளம்பு, வண்டி கிளம்பு.
அடுத்ததாக VIP Perambur Senthil sir அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
விஜய் முரளி தானே அவருக்கு.
ஓகே ஓகே இப்போ டீச்சர்ஸ் டீக் ப்ரொடக்ஷன் வழங்கும் யாரு போட்ட கோடு இப்படத்தின் குழு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தயாரிப்பாளர் டாக்டர் வினிதா கோவிந்தராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஐயோ,
VIP Selvamani sir அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ப்ரொடியூசரை கூப்பிட்டு
இப்படத்தின் இயக்குனர் லெனின் வடமலை அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஃபஸ்ட்டு
இப்படத்தின் விழாநாயகன் இசையமைப்பாளர் சவுந்தரராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
சௌந்தரியன்
சௌந்தர்யன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
சவுந்தரராஜன் எவ்வளோ சேரன் பாண்டியனா ஒரு மச்சான் உட்காந்து என்ன அவர் எந்திரிச்சு அவர் அதான் மரியாதை. ஏய்
ஒளிப்பதிவாளர் ஜான் we Jerin அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். எடிட்டர் ஸ்ரீ ராம் விக்னேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஜான்சன்
ஸ்டண்ட் மாஸ்டர் மிரட்டல் சிவா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இணை இயக்குனர் லேனா ராஜசேகர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
எடிட்டர். ஐயோ சார், அதெல்லாம் உள்ளே விடக்கூடாது சார். இந்த சிங்கம் அப்படிதான் தனியாக நிற்கும், நீ தான் நிற்கணும். ம் நீங்க நிற்கிறது, நீங்கள் தான் விழாவில் சிங்கம் திருச்சி மேய்க்குது.
இப்படத்தின் கதாநாயகன் பிரபாகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கதாநாயகி மெகாலி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஐயோ வெக்கப்பட்டுருச்சு அந்த பொண்ணு. சீட்டு பத்தல.
இப்படத்தின் டான்ஸ் கொரியோகிராஃபர் ராதிகா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
Dance master.